இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்தேன் என்று தேவன் திருவுளப்பற்றுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள் அநேகர் அலைந்தும் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு சென்றால் எனக்கு நிம்மதி கிடைக்கும் என்றெல்லாம் ஆமேன் போய் வருகிறதை நாம் பார்க்கிறோம். அநேகர் அழிந்து போகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னவரை ஏற்றுக்கொள்ளவும் அவரை அறிந்து கொள்ளவும் செய்ய அநேகருக்காக நாம் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பியுங்கள். கர்த்தர் அவர்களை சார்ந்து, கர்த்தரை சார்ந்து வாழ மக்கள் அர்ப்பணிப்பார்களாக. ஆமேன். God bless you.